உங்கள் ஒய்ஃபுக்கு நீங்கள் ஒரு மெசேஜ் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஒய்ஃப் ஒரு பெரிய சப்போர்ட்.
ஜேபி எப்படி ஒரு கடவுள் கொடுத்து வருமோ அது மாதிரி என் ஒய்ஃப் வந்து அவங்க வந்து எந்த லைவ் மேட்சுமே பார்த்ததில்லை. என் குடும்பமே இத்தனை வருஷத்தில் நான் ஐபிஎல் போயிருக்கேன், இந்தியா ஆடிருக்கேன், இங்கே டிஎன்பிஎல் ஆடிருக்கேன், நாலஞ்சு வருஷமாக ஒரு மேட்ச் கூட லைவாக பார்த்தது கிடையாது.
இதுதான் அந்த அட்வைஸ், பெஸ்ட் அட்வைஸ் நான் ஃபாலோ பண்ணுறேன். யார்
எல்லா கிரிக்கெட்டரும் ஒரே விஷயம் தான் சொல்லுவாங்க.
இவர் விக்கெட் எடுத்தா பயங்கரமா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்க, எடுத்துட்டீங்களா?
ஆல்ரெடி ஐபிஎல் எடுத்துட்டேன்.
எல்லாருக்கும் நீங்க அட்வைஸ் யாருக்கு தான் கேட்டிருந்தேன், இந்த அட்வைஸ் நீங்க எல்லாரும் கொடுத்தீங்க பாத்தீங்களா? தரமான சம்பவம் பார்த்தீங்க. நட்டு ஒரு குவிக் ரேபிட் ஃபயர். ஒரு கிரிக்கெட் இருந்தது ஒரு அட்வைஸ் யார் கொடுத்தாங்க, அந்த அட்வைஸ் நீங்கள் இன்னி வரைக்கும் ஓகே இதுதான் அந்த அட்வைஸ், பெஸ்ட் அட்வைஸ் நான் ஃபாலோ பண்ணுறேன். யார்?
எல்லா கிரிக்கெட்டரும் ஒரே விஷயம் தான் சொல்லுவாங்க, என் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி, இன்ஜுரிஸ் வராமல் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க எல்லாரும். பட் பர்டிகுலராக நிறையா சொன்ன முரளிதரன் சார் சொல்லுவார், நல்லா பண்ணுற ஹெல்த்தை பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லுவார்.
தமிழ்நாட்டில் உங்கள் தமிழ்நாடு கிரிக்கெட் டீமில் இருக்கிற உங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்?
எல்லாருமே பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான். இது யாரை விட்டு சொல்கிறது?
இல்லை, நீங்கள் டக்குன்னு எங்கே போகலாம் வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிற ஒரு ஃப்ரெண்டு வெளில போகும்போது நீங்கள் சொன்னீங்க ஆஸ்திரேலியா போகுது வாசியோட
இப்போ வரைக்கும் வாசி கூப்பிட்டா எங்கனாலும் வருவான், விஜய்சங்கர் வருவான், சாய் கிஷோர், சாய் கூப் சாய் சுதர்ஷன் கூட நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் அப்பர் இந்தர்லாம் கூப்பிட்டா கூட வருவாங்க. பட் ஆனால் ட டக்குன்னு விஜய் கூப்பிட்டா வந்துடுவான்.
நீங்கள் ஒரு மேட்ச்சில் வந்து போட்டுட்ருக்கீங்க, ஒருத்தர் நல்லா அடிச்சிட்டு இருக்காரு, திடீர்னு ஐயோ நம்ம தப்பாக போட்டோமே, உள்ளே போனால் கோச் திட்டுவாரா அப்படிங்கிற மாதிரி மொமெண்ட் ஏதாச்சும் இருந்திருக்கா மேட்ச்சில்? என்ன சொல்லுவார், இந்த பிளான் இது பண்ணோம் நம்ம பண்ணி சொதப்பிட்டனே அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் எனக்கு நடந்திருக்கா?
ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட்டு ரஞ்சி ட்ராஃபி ஆடும்போது டபிள்யூ ராமன் சார் தான் கோச். ஸோ அவர் கோச் பயங்கர இந்த ப்ராக்டிஸ் சுச்சுவேஷன்லேயே எல்லாம் பயங்கரமாக பயந்து தான் இருப்போம். ஸோ அந்த பெங்கால் ஆடுறப்போ நான் நான் மூணு விக்கெட் எடுத்தேன். பட் நான் நல்லா போட்டேனா இல்லையே தெரியலையே, அந்த ஒரு போய் ஏதாவது சொல்லுவாரா, ஏன்னா டீமில் பிடிச்சி அந்த தோற்றுருவோம் நாங்கள். டீமில் பிடிச்சி எல்லாத்தையும் பேசிகிட்டு இருப்பார், இந்த மாதிரி எல்லாத்தையும் திட்டிகிட்டு இருப்பார். நம்மள ஏதாவது சொல்லிடுவாரோ அப்படின்ற ஒரு பயம், நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற ஒரு பயம் இருந்துச்சு அவர்கிட்ட அந்த டைமில்.
நீங்கள் கிரிக்கெட் பால் கிரிக்கெட் ஆட ஆரம்பிச்ச போது, ஒரு ஐபிஎல் லெவலில் தமிழ்நாடு லெவலில் ஆட ஆரம்பிச்ச போது இவர் விக்கெட் எடுத்தால் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க, எடுத்துட்டீங்களா?
ஆல்ரெடி ஐபிஎல் எடுத்துட்டேன். அந்த மெயின் தலை விராட் கோலி, அப்புறம் ரோஹித் சர்மா, கிறிஸ் கெயில், அப்புறம் ஏபி டிவிலியர்ஸ், இவங்க எல்லாம், அப்புறம் ரசல், இது எல்லாமே ஆல்மோஸ்ட் கவர் ஆயிடுச்சு.
அது மெயின் தலை தலை விக்கெட்டு.
உங்கள் ஒய்ஃபுக்கு நீங்கள் ஒரு மெசேஜ் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா, உங்கள் ஒய்ஃப் ஒரு பெரிய சப்போர்ட் உங்கள் சிஸ்டமில், அதுக்கு நிறைய பேசலாம். அவங்களுக்கு ஒரு மெசேஜ் நீங்கள் சொல்லணும், இது வரைக்கும் நீங்கள் சொல்லாத விஷயம் நீங்கள் சொல்லலாம், என்ன சொல்றீங்க?
அவர் ரொம்ப சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக இருந்தால் நல்லாயிருக்கும். பார்த்தா ரொம்ப என்ன சொல்கிறது, எலும்பு கூடு மாதிரி தான் இருக்கா. அவள் ஹெல்த்து நல்லா பார்த்துக்கணும், அதுதான் என்னோடய பெரிய அட்வைஸ் அவளுக்கு.
மற்றவங்க எல்லாருக்கும் அடுத்த கொடுக்குற அட்வைஸ் அதுதான், உங்கள் ஒய்ஃப் கொடுக்குற அட்வைஸ் அதுதான்.
ஆ ஆமாம், ஏன்னா அவர் அவ்வளோ ஆக்சுவலாக எனக்கு சொன்ன மாதிரி கா ஜேபி எப்படி ஒரு கடவுள் கொடுத்து வரமோ அது மாதிரி என் ஒய்ஃப் வந்து ரொம்ப நல்லா கேரக்டரு. ஏன்னா அவ்வளோ அட்ஜஸ்ட்மெண்ட் போவாங்க. எங்கேயா இருந்தாலும் எதாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க. இனி வரைக்கும் என்கிட்ட அதை வாங்கி கொடு அப்படின்னு ஒன்று கூட கேட்டதே இல்லை. இத்தனை வருஷம் கல்யாணத்தில் அங்கே போகணும் இங்கே போகணுன்னு கூட ஆசைப்பட்டது கிடையாது. நானாக தான் எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போவேன். நான் கூப்பிட்டா வருவாங்க, இல்லையா இல்லை. நான் சொன்னா அங்கே போனால் போவாங்க, இல்லைன்னா இல்லை. அந்த மாதிரி யாருக்கு கிடைக்கும் இந்த காலத்தில்?
எல்லாருக்கும் நீங்கள் அட்வைஸ் யாருக்கு தான் கேட்டிருந்தேன், இந்த அட்வைஸ் நீங்கள் எல்லாரும் கொடுத்தீங்க பார்த்தீங்களா, சரமான சம்பவம் பார்த்தீங்க.
ஸோ அந்த விதத்தில் ரொம்ப ஹாப்பி. பவிக்கு ரொம்ப நன்றி.
தூங்கி எந்திரிச்சா இந்த மாதிரி ஒரு பவுலர் மாதிரி நான் போடணுங்க அப்படின்னு நீங்கள் சின்ன வயசுல பார்த்து வந்த பவுலர் இருக்குங்களா, இல்லை இப்போ கூட ஆடிட்டு இருக்காங்க அந்த மாதிரி பவுலர் யாரு?
நான் என்ன நான் தான் என்ன தான் சொல்லுவேன், நான் இந்த மாதிரி பண்ணணும்னு தான் யோசிச்சிருக்கேன். எந்த நான் தூங்குறப்ப நிறையா விஷயம் யோசிப்பேன். இந்த மாதிரி பவுலிங் போட்டால் இப்படிலாம் பண்ணணும், இந்த மாதிரி விக்கெட் எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் நான் எழுந்தாலும் இந்த மாதிரி தான் பண்ணணும், மேட்ச் முன்னாடி இந்த மாதிரி தான் பண்ணணும். எனக்கு அந்த மாதிரி எனக்கு தோணலை, அந்த அவர் மாதிரி பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. நான் நானாக பண்ணணும், நான் என்ன நான் என்ன பெட்டராக பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் மைண்ட் செட்டில் இருந்தது.
சின்ன வயசுல நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிரிக்கெட்டாக பார்த்தா ஒரு பேப்பரில் அந்த ஃபோட்டோவாக இருக்கலாம், இல்லை டிவியில் எங்கேயாவது பார்த்த மேட்சாக இருக்கலாம், இல்லை ரேடியோ கிட்ட கமெண்ட்டாக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். ஃபஸ்ட்டு உங்களோட கிரிக்கெட் மெமரி, கிரிக்கெட்டாக டக்குன்னு உங்களுக்கு வர ஒரு ஞாபகம் நீங்கள் ஆடாத சினிமா, ஒரு இந்தியா மேட்ச்சை பற்றியாக இருக்கலாம், இல்லை எங்கேயாவது நீங்கள் கிரிக்கெட் பற்றி பார்த்துக்கலாம், இல்லை உங்கள் ஊரில் யாராச்சும் ஒரு நூறு அடிச்சிருக்கலாம், இல்லை டென்னிஸ் பாலில் செம்மையாக பெர்ஃபார்ம் பண்ணலாம்.
ஆடாது
யாருடைய மெமரி உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வருது கிரிக்கெட் அப்படின்னு சொன்ன உடனே?
ஃபஸ்ட்டு எங்கள் அண்ணனோட இதுதான், எங்கள் அண்ணனோட பேட்டிங் தான். ஒரு கேம் வந்து டென்னிஸ் பாலில் ஸ்டார்டிங்கில் அவங்க அங்கே ஆடுவாங்க, நான் பார்த்துட்ருப்பேன். ஸோ அவரோட இன்னிங்ஸ் வந்து ஒரு மேட்ச் பயங்கரமாக இருக்கும். ஸோ அவர் எனக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வந்து எங்கள் அண்ணனோட பேட்டிங் தான் டென்னிஸ் பாலில். கிரிக்கெட் வந்து நிறையா இடத்துல பார்க்குறோம், நிறையா மெமரிஸ் வருது. எனக்கு நிறைய விஷயம் வந்து அந்த டென்னிஸ் பால் சர்க்கிள்லேயே தான் இருக்குது. ஏன்னா நான் அதை விட்டு நான் வெளியே வரல. ஸோ அதுக்குள்ளே ஆட ஆரம்பிச்சதும் அதில் அது ரிலேட்டடாக தான் எனக்கு வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு டென்னிஸ் பால் தேவை, கிரிக்கெட் பால் ஞாபகம். இந்த போ டோட்டலாக நீங்கள் கேட்குற விஷயத்துக்கு ஒன்றே ஒன்று பேப்பரில் வந்து என்னென்னா அந்த ஐம்பதாயிரம் ரூபா டோர்னமெண்ட்டை ப்ரைஸ் அடித்து அந்த பேப்பரில் வந்த விஷயம் சைடில் நின்று ஏற்றிடுவேன்.
நீங்கள் கப்பு வந்து ஸ்டைலி சைட் ஃபோட்டோ கூட என்ன இருக்குது?
ஆமாம் ஆமாம், அந்த விஷயம் அதுதான் வாழ்க்கை, அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஞாபகம் வரும்.
நீங்கள் வந்துட்டு ஒரு மேட்ச்சு, உங்கள் அம்மா ரொம்ப நீங்கள் கிரிக்கெட் பார்க்க மாட்டாங்கன்னு சொன்னீங்க. அவங்க முதல் முறையாக நீங்கள் ஒரு மேட்ச்சோ இல்லை ஒரு கிரிக்கெட்டை பற்றி உங்கள் அம்மா சொன்ன ஒரு மொமெண்ட் இல்லை, பட் உங்கள் அம்மா வந்துட்டு ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு பா சாதிச்சிட்டப்பா சூப்பர்ப்பா அப்படின்னு ஏதாவது ஒரு சொல்லியிருக்காங்களா, இல்லை ஏதாவது ஒரு மேட்ச்சுக்கு?
ஃபஸ்ட்டு கிரிக்கெட் ஆடு, அடிப்படாமல் ஆடு அப்படின்றதான் சொன்னாங்க. ஃபஸ்ட்டு விஷயம் அதுதான், இப்போ வரைக்கும் அதான் சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த லீகே அதெல்லாம் தெரியாது.
இன்கே இன்ஃபேக்ட் வந்து அவங்க வந்து எந்த லைவ் மேட்சுமே பார்த்ததில்லை. என் குடும்பமே இத்தனை வருஷத்தில் நான் ஐபிஎல் போயிருக்கேன், இந்தியா ஆடிருக்கேன், இங்கே டிஎன்பிஎல் ஆடிருக்கேன் நாலஞ்சு வருஷமாக ஒரு மேட்ச் கூட லைவாக பார்த்தது கிடையாது. டிவியில் மட்டும்தான் பார்த்தாங்க. இந்த வருஷம்தான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம சேலமில் நடக்கிற மேட்சுக்கு லைவாக போனாங்க. நான் ஆடுற மேட்ச் வந்து பார்த்தாங்க. அது எப்படி இருக்குது என்னன்னு நான் இன்னும் கேட்கல. அப்போ கூட வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னாச்சு கையில் அடிக்கடி போட்டுருந்துச்சா கை பிடிச்சிட்ருக்கான் அப்படின்றாங்க. அவங்களுக்கு மெயினாக வந்து எனக்கு வந்து அடிப்படக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. அவங்க அப்போ எப்போவுமே அதான் சொல்லுவாங்க, என் பார்த்து பத்திரமா விளையாடு அப்படின்னு.
உங்களுடைய ஹாபி இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேங் வந்து நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்க?
இல்லை, இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸு தான். எனக்கு கும்பலாக இருக்க தான் பிடிக்கும், நான் தனியாக இருக்க பிடிக்காது. ஏன்னா சின்ன வயசுலேருந்து நான் அப்படியே வளர்ந்தேன். என் வீடு குடும்பம் இப்பவும் எங்கள் வீட்டில் எல்லாமே கூட்டு குடும்பமாக தான் இருக்கும். ஸோ நான் சின்ன வயசுலேருந்து நான் ஒரு சர்க்கிள்லேயே ஒரு ஒரு அப்படி ஃபார்ம் பண்ணி வளர்ந்துட்டேன். எனக்கு இந்த தனியாக போகிறது, இந்த மாதிரி ரெண்டு பேர் விட்டுட்டு போகிறது, இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. போனால் எல்லாம் ஒன்றா போகணும். எனக்கு அதுதான் ஹேபிட். என்னோடய ஹேபி என்னென்னா, அங்கே இருக்கிற வரைக்கும் ஃபோக்கஸாக எல்லாம் பண்ணுவேன். ஊருக்கு வந்தேன்னா இவங்க கூட சேர்ந்து வெளியில் வெளியில் ஊர் நல்லா ஊர் சுற்றுறது பிடிக்கும்.
இந்தியாவுக்கு திருப்பியும் நடராஜன் என்ன எக்ஸ்பெக்டேஷன்ஸ், திருப்பி இந்தியா காலப் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி உங்கள் மைண்ட் என்ன ஓடிக்கிட்டு இருக்கு? ஐபிஎல் செட்ஸில் முடிச்சுட்டு வந்துட்டீங்க.
இப்போ வர மாதிரி வரப்போகிற டொமஸ்டிக் மேட்ச்லலாம் நல்லா பண்ணணும். ஸோ அது என்னோடய ஃபஸ்ட்டு தாட்டாக இருக்குது. இப்போ டிஎன்பிஎல் நல்லபடியாக பண்ணியிருக்குப்பா, போயிட்டுருக்கு, நல்லபடியாக போயிட்டுருக்கு. அடுத்து லீக் நல்லபடியாக ஆரம்பிக்க போகிறாங்க, சென்னை லீகு. இப்போ எனக்கு என்னென்னா, எது ஃப எதெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வருதோ எல்லாருக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுத்து தான் ஆட போகிறேன். இது ஆடணும் அது ஆடணும் இல்லை, எதாக இருந்தாலும் என்னை உயிர் கொடுத்து ஆட போகிறேன். அதனால் ஃபஸ்ட்டு எனக்கு நீங்கள் அந்த இந்தியா தாட் தூக்கி என்ன இருக்குது, அது அது ப்ராசஸ் எங்கேயோ இருக்குது. ஃபஸ்ட்டு இருக்கிற ப்ராசஸ் வந்து நல்லபடியாக சக்ஸஸாக பண்ணலாம். இந்த படியே ஃபஸ்ட்டு தாண்டலாம். அதுக்கப்புறம் வர்றது வராததும் நம்ம கையில் இல்லை, கடவுளோட கையில் இருக்குது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இந்த டொமஸ்டிக் சீசன் சீசனை வந்து நல்லபடியாக முடிப்போம் அப்படின்ற மாதிரி தான் மைண்ட் செட் இப்போதைக்கு இருக்குது. பட் ஃபிட்னஸ் ரொம்ப நல்லபடியாக பார்த்துக்கணும், அதில் இன்னும் கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன்.
இந்த ரெண்டு வருஷத்தில் வந்துட்டு நான் சும்மா அப்பப்போ தலையை காமிச்சிட்டு போவேன், எல்லாம் ஜேபி என்ன சொன்னீங்க. பட் இங்கே நாங்கள் ஊரில் வந்து நீங்கள் பார்க்கும்போது நான் நிறைய பார்த்துருக்கேன். உங்களுடைய ஃபர்ஸ்ட் அகாடமி லாஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாறு பார்த்தேன். உங்களை சுற்றி ஒரு பத்து பேர் இருக்காங்க. நீங்கள் ரைட்டில் திரும்பினா ஒரு நாலு பேர், லெஃப்ட்டில் திரும்பினா ஒரு மூணு பேர், அதே கேரக்டர்ஸ் அதே ஆளுங்கெல்லாம் நான் திருப்பியும் பார்க்குறேங்க. ஸோ ஒரு ஆறு ஏழு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிரவுண்ட்லையும் பார்த்தீங்கன்னா அவங்க தான் டெஃபினட்டாக அவங்களுடைய கைவண்ணம் நமக்கு தெரியுது எல்லா இடத்துலையும் இங்கே. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஒரு சப்போர்ட் சிஸ்டம், ஒரு ஃபேமிலி, அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலினே சொன்னாங்க டெஃபினட்டாக. நீங்கள் எதுவும் சொன்னீங்க நான் நிறைய வெளில போகணும்னு சொல்லிட்டு, எப்படி நீங்கள் அவங்கள அவங்கள என்ன அவங்கள பற்றி நீங்கள் சொன்னால் என்ன சொல்லுவீங்க?
ஸோ எந்த இன்டர்வியூலையுமே நான் வந்து இவங்களை பற்றி நான் சொன்னதே இல்லை. அண்ணாவை பற்றி தான் நிறையா விஷயம் சொல்லியிருக்கேன். பட் இந்த ஃப்ரெண்ட் சர்க்கிள் வந்து நான் டென்னிஸ் பால் ஆடின காலத்துலேருந்து ஒன்றாவே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷமாக இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து எனக்கு கிடைச்ச பொக்கிஷன் தான் இவங்க எல்லாமே.
இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையான ஆள்கள் வந்து கிடைக்கிறதே பெரிய விஷயம் இல்லைங்களா? எனக்கு வந்து இவங்க வந்து அதுக்கு மேலே அவ்வளோ நம்பலாம். நம்ம ஒரு வேலை சொன்னால் அதை அப்படியே முடிப்பாங்க அந்த மாதிரி. அதனால இங்கே வந்து ஒரு பத்து பேர் இருக்காங்க, பத்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. பத்து ஃப்ரெண்ட்ஸுமே வந்து அவங்களுக்கான ஒரு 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 இந்த இது ஆரம்பித்ததுக்கு அவங்களுக்கான ஒரு வேலையாக ஆச்சு, அவங்களுக்கு ஒரு சம்பளம் மாதிரியே ஆயிடுச்சு. அவங்களுக்கு ஃபேமிலிக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாகவும் நான் இருக்கேன், ப்ளஸ் என்னோட எனக்கும் சப்போர்ட்டாகவும் அவங்க இருக்காங்க. இந்த கிரவுண்டு மெயின்டைன் பண்ணால் அவங்களுக்கும் ஒரு இன்கம் வர மாதிரி பார்த்துக்கிட்டோம். அது மெயின் ஃபஸ்ட்டு. ஏன்னா அவங்களுக்கு ஃபேமிலிக்கு இருக்குது, அவங்களுக்கு குழந்த எல்லாம் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அது ஒரு தாட்டு. இவங்களெல்லாம் எங்கேயும் வெளியிலையும் விடக்கூடாது, வெளியில் போனால் எங்கேயாவது மாறிடுவாங்க அப்படின்ற அதை நாங்களே கூடயே வச்சு நாங்களே எல்லாம் பத்திரமா பார்த்துக்குறோம். ஸோ அந்த விதத்தில் நானும் எங்கள் அண்ணாவும் ரொம்ப ஹாப்பி. ஒரு பத்து குடும்பத்தை வந்து ரெகுலராக அப்படியே நல்லபடியாக பார்த்துக்குறோங்கிற ஒரு விஷயம். ப்ளஸ் இவங்க வந்து நம்பிக்கை அப்படின்னா இவங்களெல்லாம் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு தங்கமான. இப்போ ஒரு இடத்துல நீங்கள் வந்து ஒரு ஏதோ ஒரு விலை மதிப்பில் பொருளை வச்சுட்டு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் அண்ணன்லாம் நிறைய வச்சுட்டு போவார், அது அங்கேயே தான் இருக்கும். அந்தளவுக்கு நம்பலாம். ஸோ அந்த இந்த கால அது அந்த எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, இந்த காலகட்டத்தில் இந்த நம்பிக்கையான ஒரு மனிதர்கள் தான் எந்த ஃபீல்ட்லேயுமே கிடையாது. பெரிய உயரத்துக்கு போனவங்க கிட்டலாம் இந்த மாதிரி நிறைய நம்பிக்கையானவங்கள்லாம் எனக்கு தெரிஞ்சு எனக்கு கிடைச்ச மாதிரி யாருக்கும் இருக்காங்களா எனக்கு தெரியல. ஏன்னா அவ்வளோ தங்கமான மனிதர்கள் இவங்க. ஃபேமிலிக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும் அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷம். பட் இவங்க தான் எனக்கு பேக் போன். கிருஷ்ணகுமார், கணேஷ், பிரகாஷ், இளவரசன், நம்ம பெரிய சமைக்காவும் இந்த கிரிக்கெட் ஆடுற பசங்க, அப்புறம் அகாடமி பசங்க ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க. ஸோ மெயினாக இந்த இந்த பர்டிகுலர் செட்டப் பீப்புள் தான் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் என்கிட்ட இருக்காங்க. அப்புறம் அருண், அருண்குமார், இவங்கெல்லாம் வந்து என் ஃபேமிலியில் ஒருத்தராக தான் இருக்காங்க. நம்ம ஃபங்க்ஷன்னா முன்னாடி நிற்பாங்க, எல்லா வேலையும் இழுத்து போட்டு பண்ணுவாங்க. எல்லா விஷயத்துலைனா ஈவன் என் வீட்டில் நடக்கிறது கூட நான் ஒரு நாளைக்கு முன்னாடி தான் வருவேன். அதுக்கு முன்னாடி எங்கள் அண்ணா வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணிடுவார். என் கல்யாணம் நீங்கள் பார்த்துருப்பீங்களே, என் கல்யாணம் ஃபைனல்ஸ் முடிச்சு அடுத்த நாள் தான் வரேன். என் கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் ஒரு நாளுக்கு முன்னாடி தான் வரேன். இங்கே அவ்வளோ வேலை நடந்திருக்கு.
நட்டு, நீங்கள் மேலும் மேலும் நிறைய வளரணும், உங்களால் நிறைய பேருக்கு வளர்ச்சி வரணும், எக்கச்சக்கமான குழந்தைங்க உங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகணும்னு சொல்லி எங்களுடைய விஷஸ், ப்ரேயர்ஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு உங்கள் support சிஸ்டம்க்கும் சரி.
Thank you,
Thank you so much Nattu.
thanks தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப நன்றி. இந்த இன்டர்வியூ வந்து அந்த ஃபஸ்ட் டைம் என் இன்டர்வியூ வந்து கிரவுண்டில் எடுக்கிறது வந்து ரொம்ப ஹாப்பி. இந்த விதத்தில் எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேன், சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும்.